Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முள்ளங்கி மொச்சை போட்டு ஒரு காரக்குழம்பு வச்சுக்கலாம். நான் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடு கடுகுல வடகம் தாளிச்சிருக்கேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல் போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிறேன் ஒரு கொத்து. முதல்ல எண்ணெயிலே போட்டால் வெடிக்குன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் தான் போடுறேன். இப்போ வடகம் போடுறதால நீங்கள் வந்து கடுகு, வெங்காயம், வெந்தயம் இதெல்லாம் போட தேவையில்லை. பூண்டு கொஞ்சம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். முள்ளங்கியை போட்டுக்கலாம். நான் ஒரு முள்ளங்கி தான், அதனால் போதும் இது எங்களுக்கு. மொச்சை வந்து ஒரு நூற்றம்பது கிராம் மொச்சை வேக வச்சுருக்கேன். பத்து விசில் விட்டுருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். நைட்டே ஊற வைக்க முடியாதவங்க காலையில் ஆறு மணிக்கு எழுந்து நல்லா தண்ணி கொதிக்கிற தண்ணியில் அந்த மொச்சையை போட்டு ஒரு ஒன் ஹவர் நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அதிலே பாதி வெந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரில் எப்பயும் போல் விசில் விட்டிங்கன்னா மொச்சை ஈஸியாக வெந்துடும். மொச்சை கொஞ்சம் ஹார்டான பொருள், பட்டாணி அந்த மாதிரி தான். கொண்டக்கடலெல்லாம் ஈஸியாக வெந்துடும். இப்போ நம்ம முள்ளங்கி வதங்கிட்ட பிறகு நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பூண்டு பல், சீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். நான் தேங்காய் எதுவும் அரைச்சி ஊற்றலை இன்றைக்கி. நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இதை கலக்கின உடனே இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த தக்காளி விழுதை ஊற்றிக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். முள்ளங்கி உடம்புக்கு நல்லது வெயில் காலத்தில். நான் காரக்குழம்பு வைக்கிறேன். ம மற்றபடி சாம்பாரில் போடுவோம், பொரியல் வைப்போம், கூட்டு வைப்போம். இப்போ தக்காளி விழுதை ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை கலந்து நான் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை கலந்துருக்கேன். நான் இப்பொழுதே இந்த மொச்சை தண்ணியோட மொச்சையை ஊற்றிக்கிறேன். அப்போ தான் உப்பு சரியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்துட்டு மூடி வச்சு ஒரு கொதி கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம புளி ஊற்றிக்கலாம். திக்னஸ் ஆகிருக்கு பாருங்கள். இப்போவே இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிச்சிருச்சு, ஓரளவு வெந்துருச்சு. இப்போ நம்ம புளி ஊற்றிக்கலாம்.
நான் முள்ளங்கி காரக்குழம்புக்கு வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது செஞ்சுக்கோங்க. இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. என்கிட்ட மல்லி இலை இல்லை. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முள்ளங்கி மொச்சை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம் வாங்க. வெண்டைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ முள்ளங்கி மொச்சை சாம்பார் குழம்புக்கு வெண்டைக்காய் பொரியல் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மொச்சையை கூட உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், கருவாடு, முள்ளங்கி இது எல்லாம் போட்டுக்கலாம். எது இருக்குதோ அதையும் போட்டுக்கலாம். இது ரொம்ப காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் வெண்டைக்காய் பொரியல், முள்ளங்கி மொச்சை குழம்பு, காரக்குழம்பு. இது வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் சும்மா கொஞ்சமாக போட்டேன். ரெண்டு பச்சை மிளகாய், இது பழுத்த மிளகாய், வெங்காயம், உப்பு, மிளகாத்தூள்லாம் இன்றைக்கி போடலை. சாம்பார் வைக்கிற அன்றைக்கி செய்யும்போது மிளகாத்தூள் போடுவேன். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சி. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் மூடி மூடி வச்சு தான் செய்வேன். கொஞ்சம் அப்படியே திறந்து விட்டால் பச்சை கலராகவே இருக்கும், மூடி வைக்காமல் இருந்தால். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.